அது முடியாது முடியாதுன்னு முடியாதுன்னு முடியாததை என்னால் முடியும் எங்களால் முடியும் தொடர்ந்து சொன்னது சாதனை அதை விட்டு யாரால முடியாது யாராலும் அப்படின்னு போய் நின்னு புலம்பிக்கிட்டு நான் இல்லைன்னா என்ன என் பிள்ள செய்வா இன்னொரு தத்துருவா என் முன்னோர்கள் கத்திட்டு போனா நான் வருவேன் நான் நினைச்சு விட்டு போனா வந்தா வந்து நிக்கிறேன்ல பதினைஞ்சு வருஷமா எத்தனை பேரம்பேசி இருப்பான்ட்ட எத்தனாயிரம் ஓடி பேரம்பேச்சிருப்பான் எத்தனை சீட்டு எவ்வளவு பதினாச்சை கட்டிப்பான் சமரசாணி செஞ்சுக்கான பாருங்க ஏன் இருபத்தி இரண்டு நாடுகள் எவ்வளவோ பேரம்பேசி சரணடையாம நின்னு சரணடைஞ்சு வாழ்றதுக்கு பதிலா சண்டைட்டு சாகலாம்னு சண்டைட்டு செத்த மரவணின் பிள்ளைய இருந்தாங்க நீ வயந்த நாலு சீட்டு மூணு சீட்டு வச்சுக்க நீயே வச்சுக்க மக்கள் முடி பண்ணணும் அதிமுக முடி பண்ணக்கூடாது திமுக ஒழிக்கணும் திமுக முடிவு பண்ணக்கூடாது பிஜேபி ஒழிக்கணும் மக்கள் முடி பண்ணணும் அதுக்கு என்ன பண்ணும் மக்களுக்கு ஏய் சாப்படாத ஐயா ஐயா அது நல்ல உணவு சாப்பிடு நாங்க தான் சொல்லி கொடுத்தோம் அதுதான் சமூக பொறுப்பு அந்த கடமை ஆட்டுகிற பேருந்தான் அவன் தான் தலைவன் அதை விட்டுவிட்டு சும்மா இவரை ஒழிச்சு அவரை அழிச்சிடணும் எப்படி அழிப்பீங்க வேற ஏதாவது நல்ல கே